ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி படும் துன்பம் இன்பம். பொதுவாகவே மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் தடை, தாமதம், ஏமாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். அதாவது சிலரை நம்பி ஏமாறக்கூடிய அந்த ஒரு அமைப்பு கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர்களுடைய செயல்களில் சிறு சிறு தடை தாமதங்கள் இருக்கும், அல்லது உடல் ஒத்துழைப்பு இருக்காது, அல்லது மனக்குழப்பம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இயல்பாகவே மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, பல இடங்கள் பயணிக்கக்கூடியவர்கள் தான். சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே கூட புதுவிதமான முயற்சி, தான் எண்ணியதை எண்ணியபடி முடிக்கக்கூடிய அந்த ஒரு திறன் இருக்கும். எந்த விஷயத்துக்குமே பயம் இருக்காதுங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக செயல்படுவாங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு திறன்பட செயல்படுவதில் வல்லமையானவர்கள். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலை தடை, தாமதம், ஏமாற்றங்கள் இருக்கும். உங்களை நீங்கள் யாரை முழுசாக நம்புனீங்களோ அந்த நம்பிக்கைக்குரியவர்களே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படுறது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்களே அவங்க வந்து உங்களுக்கு எதிர்மாறான செயல்கள், அதாவது அவங்கள நீங்கள் முழுமையாக நம்பியிருப்பீங்க. எனக்கு அவங்கள நான் ரொம்ப உண்மையாக இருந்தேன், பட் அவங்க கடைசி நேரத்தில் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, கடைசி நேரத்தில் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி உங்களுக்கு கூட இருந்தவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள உங்களால் ஏற்றுக்க முடியாது. இன்னும் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா மனக்குழப்பம். இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, எல்லாருமே கெட்டவர்கள் மாதிரி ஒரு தோற்றம் தர்றாங்க, யாரையுமே முழுசாக அங்கே நம்ப முடியலை, எல்லாராலையும் நமக்கு கஷ்டங்கள் இருக்குது, யாராலும் நமக்கு நன்மை இல்லை. நம்ம செய்யும்போது எல்லாம் உதவியை வாங்கிக்கிட்டாங்க, பட் இப்போ நமக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். பொதுவாகவே இவர்களை பொறுத்த அளவுக்கு ஒரு இடத்துல இல்லாமல் இருக்கிறது ஒரு விதத்தில் நல்ல விஷயந்தான். அதாவது இவங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இவங்க பயணம், அதாவது மற்ற இடங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது இவங்களுடைய மனக்கவலை கஷ்டங்கள் ஓரளவுக்கு மறையும். அது நிரந்தரமாக இல்லைனாலும் அந்த கவலையிலிருந்து மீண்டு வர அது ஒரு வழியாக இருக்கும். அதனால் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் இந்த காலகட்டம் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராததாக இருக்கும். பட் இருந்தாலும் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பலம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட மாட்டீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கூட ஃபேஸ் பண்ணிக்கலாம், எல்லா உண்மைத்தன்மையும் நமக்கு தெரியுதில்ல, பார்த்துக்கலாம், இவங்க இவ்வளோ தானே, இவங்கள நம்பி நம்ம ஏமாந்தது வேறு, பட் இனிமேல் ஏமாற மாட்டோம் இல்லை அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலையை அடையணுன்ற எண்ணம், இலக்கு மனசில் நிலையாக இருக்கும். அதாவது எப்போவுமே முதன்மையை விரும்புவாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளும் செயல்களும் அதை நோக்கித்தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும், எவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்தாலும் அவங்களுடைய தனிச்சிறப்பையும் தன்னம்பிக்கையும் எப்பயுமே இழக்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தன்னுடைய செயல் நியாயமானது என்று நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இவர்களுக்கு லாபமேன்மை அப்படின்றது கொஞ்சம் கூட குறையதாக இருக்கும். எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்னும் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் மனதில் இருக்கும். புரியுதுங்களா? அதே சமயத்தில் வர வேண்டிய அந்த வரவும் கூட முன்ன பின்ன வரும். புரியுதுங்களா? உங்களுக்கு கிடைக்க வேண்டியது முழுமையாக கிடைக்காது. சில சூழ்நிலைகள் கிடைத்தாலும் கூட அது அவ்வளோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. வீண் விரயங்கள், தேவையற்ற செலவுகள் என அது ஒரு விதத்தில் உங்களை விட்டு நகரும் அப்படின்றது தான் உண்மை. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷ ராசிக்காரங்க எதை பற்றியும் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். வரக்கூடிய காலகட்டங்கள், அடுத்தடுத்த சூழ்நிலைகள் உங்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் போகணுன்றவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. அதனால் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். நல்லது ஒரு வேலை கிடைக்கும். சிலர் கடந்த காலகட்டங்கள் வேலையை இழந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் நிச்சயமாக. அதே மாதிரி வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது சுபகாரியம் நடக்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா இப்போ சுப விரயங்கள் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்ததிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கிறதுனால நிச்சயமாக வீட்டில் ஏதோ ஒரு சுபகாரியம் நடந்திருக்கலாம், இல்லை நடக்கிறதுக்கு நீங்கள் தயார் பண்ணிகிட்ருப்பீங்க. கண்டிப்பாக அது ஒன்றா உண்மை தான். வீட்டில் நல்ல விசேஷம், அதாவது செலவுகள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் நல்லது நடக்குதுங்க, ஓரளவுக்கு பரவாயில்லை, நம்ம எதிர்பாராத நன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு மனநிறைவு நிச்சயமாக மேஷ ராசிக்காரர்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேணாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதே மாதிரி இருக்கிற உத்தியோகம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட அதை பெருசாக பொருட்படுத்தாதீங்க. உங்களுடைய இலக்கு என்னவோ உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்கு இங்கே போயிட்டு சண்டை போட்டுட்ருக்காதீங்க. ஏன்னா எதிர்ப்பு இருக்குங்க, கண்டிப்பாக எதிர்ப்பு இருக்கும். நீங்கள் எதிர்பாராத எதிர்ப்பு, நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயத்துலையுமே தடை இருக்கும். புது முயற்சிகளில் தடை இருக்கும். நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது, ஏமாற்றத்தை தருவது, ஏற்றங்கள் என்பது குறைவாக இருக்கிறதுனால நீங்கள் கோவப்படுவீங்க. கோபம் என்பது நிச்சயமாக மேஷ ராசிக்கு இந்த காலகட்டம் அறவே கூடாது. உங்களுடைய இலக்கு என்னவோ உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்தில் மட்டுமே காமிங்க. புரியுதுங்களா? பதட்டப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய இலக்கு உங்களுக்கு முக்கியம். அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய செயல் சரியானதாக இருக்காது. நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான வழிவகை கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரகங்கள் சிறிதளவு கெடுதல் செய்தாலும் கூட நிச்சயமாக உங்களுக்கு தெய்வ அருள் முழுமையாக இருக்குங்க. நீங்கள் எதை பற்றியும் பார்க்க தேவையில்லை. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் பெருசாக இருந்திருக்கும். ஆனால் அது தானாக சரியாகி அதுவாக சரியாகிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் இப்போது. அதனால் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேணாம். அடுத்தடுத்த காணொலிகளில் மேஷ ராசிக்கு இன்னும் கூடுதல் தகவல் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.